வணக்கம் மக்களே. 2025-26க்கான மத்திய பட்ஜெட் NirmalaSitharaman அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 30 நிமிடங்கள் இந்த பட்ஜெட் உரையை வாசித்தார். இது வந்து ஓரளவுக்கு ஒரு சுருக்கமான தகவல் மட்டும்தான் நமக்கு கிடச்சிருக்கு. இதோட டீட்டெயில்ஸ் வந்து அனெக்ஸ் எல்லாம் வெளியான பிறகு தான் வந்து ஒவ்வொரு துறையிலையும் என்னென்ன வந்து டேக்ஸ் மாற்றங்கள் இருக்குது, என்ன இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறத வந்து இனி தான் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து தகவல் தெரிய வரும். இருக்கிறதுல ஹைலைட்டான விஷயம் அப்படின்னா வருமான வரி உச்ச வரம்பை அதிகரித்தது. உங்களுக்கு 12 லட்சம் ஆண்டு வருமானம் 12 லட்சம் வாங்குறவங்களுக்கு இனி வந்து டேக்ஸ் கிடையாது. 12 லட்சத்துக்கு மேலே போனால் தான் வந்து டேக்ஸ் அப்படிங்கிற அறிவிப்பு வந்து மிகவும் சிறப்பாக எல்லோரும் வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதாவது மாத வருமானம் 1 லட்ச ரூபா, ஆண்டுக்கு 12 லட்சம் ஊதியம் வாங்குறவங்க இல்லை தொழில் செஞ்சு வருமானம் ஈட்டுறவங்களுக்கு டேக்ஸ் பே பண்ண தேவையில்லை. ஆனால் வந்து டேக்ஸ் ரிட்டர்ன் சப்மிட் பண்ணணும். அதாவது வருமான வரி வந்து எல்லாருமே வந்து அந்த ஃபார்மை வந்து சப்மிட் பண்ணணும். நீங்கள் வந்து டிக்ளேர் பண்ணுறது உங்களோட வருமானம் வந்து 12 லட்சம் அப்படின்னா நீங்கள் வந்து வரி கட்ட தேவையில்லை. அதாவது வந்து ப்ளஸ் வந்து இந்த ஸ்டாண்டர்ட் டிடக்ஷனை வந்து நம்ம டிடெக்ட் பண்ணிக்கணும் நம்மளுடைய மொத்த வருமானத்தில். அதாவது மொத்த வருமானம் வந்து 12,75,000 அப்படின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். நீங்கள் வந்து அந்த 75,000ங்கிறது ஸ்டாண்டர்ட் டிடக்ஷன். ஒரு 30 லட்ச ரூபா வருமானம் வருதுன்னா அதில் வந்து நீங்கள் வந்து 75,000 கழித்து மிச்சம் வர்றதான் வந்து உங்களுக்கு ஆண்டு வருமானம். அதாவது 75,000ங்கிறது உங்களுடைய மொத்த வருமானத்தில் 75,000 நீங்கள் டிடெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வர்றதை வந்து நீங்கள் டேக்ஸை வந்து கட்டுறது, இதுதான் வழக்கமாக இருக்குது. இதில் இதை அதே வழக்கம்தான். ஆனால் வந்து 12,75,000 வரைக்கும் வருமானம் இருக்கவங்களுக்கு வருமான வரி கட்ட தேவையில்லைங்கிற அறிவிப்பு வந்து எல்லாருக்குமே வந்து மிகவும் வரவேற்பு பெற்றுள்ளது. இதுதான் வந்து இந்த பட்ஜெட்டோட ஹைலைட் அப்படிங்கிறது. எந்த நீங்கள் டிவி சேனலை திறந்தாலுமே இந்த 12 லட்சத்துக்கு வருமான வரி வந்து விலக்களிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து மிக ஒரு இதுவாக வந்து போய்கிட்டு இருக்கு மக்களே. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த சிறு தொழில் செய்கிறவங்க திருப்பூர், சேலம், ஈரோடு, நாமக்கல், ஈவன் நம்ம வந்து வேறு இடங்கள்லையும் சிறு தொழில் செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா சம்டைம் வந்து இப்போ இந்த 12 லட்சத்துக்கு அதிகமாக போயிடும். இல்லை ஒரு 8 லட்சம் 7 லட்சத்துக்கு மேலே இருக்கவங்கெல்லாம் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தாங்க. இனி வந்து இந்த 12 லட்சங்கிறது ஒரு சிறப்பான அறிவிப்பு. அவங்க வந்து தன்னுடைய தொழில் அபிவிருத்தியை வந்து இந்த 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 டேக்ஸ் கட்டுற காசை வந்து சேமித்து வச்சு அவங்க வந்து இது பண்ண முடியும். வந்து மாத வேலையை செய்கிறவங்க வந்து தனது குழந்தைகள் படிப்பு செலவுக்கு, ஏதாவது ஒரு வந்து இஎம்ஐ வந்து பிரச்சனை இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் இஎம்ஐ கட்டுறவங்க, வாடகை செலுத்துறது கொள்வது, இது எல்லாமே வந்து இந்த அறிவிப்பு வந்து எல்லாருக்கும் உதவும். சாமானிய மக்களுக்கு, அதாவது மிடில் கிளாஸ் மக்களுக்கு இது வந்து ஒரு ப்ரீத்திங் ஸ்பேஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து இதை இது பண்ணணும். சிறப்பான அறிவிப்பு, அது வந்து எந்த ஒரு சந்தேக இதுவும் கிடையாது. மிகவும் சிறப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் மக்களே. இது வந்து இந்த பட்ஜெட்டோட ஒரு ஹைலைட் அப்படின்னு வச்சுங்க. இது தற்சமயத்துக்கு வந்து இந்த இதை வந்து இது இது இப்போ அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்கன்னா ஏப்ரல் டு ஏப்ரல், அதாவது 2025 ஏப்ரல் மாதத்திலிருந்து 2026 ஏப்ரல் மாதம் வரைக்கும் தான் இந்த டேக்ஸ் ரிட்டர்ன் வந்து இது சப்மிட் பண்ணுவாங்க. ஸோ இந்த டேக்ஸ் இப்போ அறிவிச்சிருக்க பட்ஜெட் வந்து 2026 தான் வந்து நமக்கு வந்து மக்களுக்கு வந்து இது உதவும். இப்போ ஏற்கனவே வந்து நம்ம வந்து ஒரு டேக்ஸ் ரிட்டர்ன் பண்ணியிருப்போம். அதாவது 2024 ஏப்ரல் டு 2025 ஏப்ரல் வரைக்கும் உள்ளது. வேறு வழி இல்லை, நீங்கள் பழைய இதில் மெத்தடில் தான் நீங்கள் வந்து பே பண்ணி ஆகணும். இப்போ வரும் 26ஆம் ஆண்டிலிருந்து இது வந்து சிறப்பாக எல்லாருக்கும் ஒரு உதவி அமையும் அப்படிங்கிறது தான் வந்து உண்மை மக்களே. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 8 to 12 லட்சம் வரைக்கும் 10%, 12 லட்சத்திலிருந்து 16 லட்சம் வரைக்கும் 15%. இது என்ன குழப்பம், அது என்ன வந்து 8 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் 10% அப்படின்னா அது வந்து போடுவாங்க. அதில் வந்து கீழே பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ரீபேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வந்து டிடக்ஷன் ஆயிரும். வந்து நீங்கள் வந்து கிரெடிட் கார்டு இதெல்லாம் பேமெண்ட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து அந்த இதில் வந்து இப்போ இடையில வந்து உங்கள் அமௌண்ட்டில் வந்து மைனஸ் பண்ணி இவ்வளவு மைனஸ் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. அதுலேருந்து கீழே 2-3 லைன் கீழே பார்த்தீங்கன்னா அதை வந்து ப்ளஸ் கிரெடிட்டில் வந்து ப்ளஸ் போட்டு பேலன்ஸ் பண்ணி விட்ருவாங்க. ஸோ இதே மாதிரி தான் நீங்கள் வந்து இந்த இது அறிவிப்பு வந்திருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து 10% 8 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரைக்கும் 10, 12 லட்சத்துலேருந்து 16 லட்சம் வரைக்கும் 15ன்னு போட்டிருக்காங்கல்ல. இது வந்து இந்த 12 லட்சத்துலேருந்து 16 லட்சம் வரைக்கும் 15% அதை கட்டி தான் ஆகணும். இந்த 8 லட்சத்துலேருந்து 12 லட்சம் வரை 10%ங்கிறது டேக்ஸ் ரீபேட்டில் வந்து இதாயிரும், கட்ட தேவையில்லை. இதில் வந்து 16 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வரைக்கும் 20%, 20 லட்சத்துலேருந்து 24 லட்சம் வரைக்கும் 25%, 24 லட்சத்துக்கு மேலே, அதாவது மாத வருமானம் 2 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கிறவங்களுக்கு வந்து 30% IncomeTax கட்டணும் அப்படிங்கிறது இப்போ இந்த புதிய பட்ஜெட்டில் வந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது மக்களே. ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழையது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 லட்சம் வரைக்கும் பழைய பட்ஜெட்டு, பழைய டேக்ஸ் வருமான வரி முறை வந்து எப்படி இருந்துச்சுன்னா 2.5 லட்சம் வரைக்கும் டேக்ஸ் கட்ட தேவையில்லை. 2.5 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் 5%, 5 லட்சத்துலேருந்து 10 லட்சம் வரைக்கும் 20%, எபோ 10 lakhs வந்து 30% ஏற்கனவே. இப்போ வந்து 30% எபோ 24 24 லட்சத்துக்கு மேலே தான் வந்து இந்த 30% டேக்ஸு. பழசு வந்து 10 லட்சத்துக்கு மேலே வருமானம் இருந்தாலே வந்து 30% டேக்ஸு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் வந்து இந்த நம்ம நடுத்தர வர்க்கத்துக்கு இது மூலியம் கிடச்சிருக்கு. அதுதான் நான் இந்த டயத்தை நான் அதிகமாக எடுத்துக்கிட்டேன். இந்த வருமான வரி உச்சவரம்பு கூட்டுனதுங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னு நம்ம சொல்லலாம் மக்களே. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு சிறப்பான ஒரு இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, 36 உயிர் காக்கும் மருந்துகளுக்கு முழுமையாக சுங்க வரியை ரத்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேன்சர் வந்து உங்களுக்கு தெரியும், இப்போ ரொம்ப அதிகமாக வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்குது. முன்னாடியெல்லாம் வந்து எங்கேயாச்சும் ஒரு இடத்துல கேன்சர் இருக்கும். இப்போ எல்லாம் வந்து ஊருக்கு 2 பேர் 3 பேர் கேன்சரில் வர்ற அளவுக்கு ரொம்ப மோசமாக ஆகிட்டு இருக்கு மக்களே. ஸோ இந்த கேன்சர் ட்ரீட்மெண்ட்டுக்கு இறக்குமதி செய்யப்படக்கூடிய அந்த மருந்து பொருட்களுக்கு டேக்ஸ் கிடையாது, நோ டேக்ஸ் அப்படிங்கிறது ஒரு சிறப்பான அறிவிப்பு. கேன்சர் மட்டும் கிடையாது, இதை வந்து ஒரு 36 மருந்து வகை வந்து கேட்டகரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மருந்து வகைகள், அதாவது உயிர் காக்கக்கூடிய இந்த 36 வகை மருந்துகளுக்கும் சுங்கவரியை ரத்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நமக்கு வந்து இந்த மருத்துவ செலவு வந்து கொஞ்சம் வந்து குறையிறதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ரிலீஃபாக இருக்கும் மக்களே. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எல்இடி, துத்தநாகம், லித்தியம் அயன் பேட்டரிக்கு சுங்கவரி கட்டணம் வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து சிறப்பு அப்படின்னு தான் சொல்லலாம். யாருன்னா இப்போ வந்து உங்களுக்கு வந்து எங்கே போனாலும் இ வெஹிக்கல் ஆகிருச்சு, கார் இது எலக்ட்ரிக்கல் கார் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ எல்லாம் எல்லோரும் பைக்கு வந்து இ ஸ்கூட்டருக்கு மாறிட்டாங்க. ஸோ இந்த எல்லா இதுக்கும் வந்து இந்த பேட்டரியை வந்து சுங்கவரியை ரத்து பண்ணதுனால வந்து இதோட விலைவாசி வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மக்களே. இது ஒரு சிறப்பானது. அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா செல்ஃபோன், மின்சார சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கெல்லாம் வந்து விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்குது. இந்த எல்இடி, துத்தநாகம், லித்தியம் அயன் பேட்டரியோட இது வந்து சுங்கவரியை குறைச்சதுனால. அப்புறம் வந்து கப்பல் கட்டுமானத்திற்கான மூலப்பொருட்கள் வந்து சுங்கவரி வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. இது என்ன ரீசன் அப்படின்னா, சமீபத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்தியாவில் வந்து இந்த கப்பல் கட்டுமான தொழில் வந்து ஊக்கம் அடைஞ்சிக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அது இல்லாமல் நம்மளே வந்து நம்மளுடைய இராணுவத்துக்கு வருஷத்துக்கு 3 அல்லது 4 போர்க்கப்பல்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து சைனாவோட ரொம்ப வந்து டாமினண்ட்டாக இருக்கிறதுனால நம்ம வந்து கப்பல் கட்டுமானத்தை வந்து இந்தியா ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதனால இது சம்மந்தப்பட்ட பொருட்கள் இறக்குமதிக்கு சுங்க வரியை வந்து ரத்து பண்ணியிருக்காங்க. மிக சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உறைய வைக்கப்பட்ட மீன் பேஸ்ட்டு அப்படின்னா வந்து வெளிநாட்டிலேருந்துலாம் நம்ம வந்து இப்போ இறக்குவோம். எப்படின்னா வந்து ஐஸில் வச்சு ஐஸ் மாதிரியே வந்து பதப்படுத்தப்பட்டு பேஸ்ட் மாதிரி வருதில்ல அது. அப்புறம் வந்து சுயயூட்டிகள், அப்புறம் வந்து லெதர் பெல்ட்டு, ஷூ, கடல்வாழ் பொருட்கள், இது எல்லாத்தோட இதுவும் வந்து விலையை வந்து வரியை வந்து குறைச்சிருக்காங்க. ஸோ இதோட விலைவாசி வந்து மிக குறையிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா கிராம பகுதியில் உள்ள அனைத்து ஆரம்ப சுகாதார நிலையங்கள், கல்வி நிலையங்களுக்கு இலவச பிராட்பேண்ட் இணைப்பு வந்து எல்லாத்துக்கும் வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறாங்க. அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா எல்லா சுகாதார நிலையத்துக்கும் கிராமப்புறத்தில் இருக்க சுகாதார நிலையமாக இருந்தாலும் இணைய வசதி, அதாவது வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் வந்து கொடுக்க போகிறாங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் விவசாயத்துறையை வந்து பார்த்திங்கன்னா ஆண்டுக்கு 12.7 லட்சம் டன் உர உற்பத்தி செய்ய இலக்கு பண்ணியிருக்காங்க. 7.5 கோடி சிறு குறு தொழில் முனைவோர் பயனடையும் வகையில் புதிய திட்டங்கள் அமுல்படுத்தியிருக்காங்க. நாட்டில் உள்ள தபால் நிலையங்கள் மூலம் சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்த நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதிக மகசூலை தரும் 100 வகை விதைகளை வந்து மீட்டு எடுப்பதற்கான திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. இதில் வந்து கொஞ்சம் முக்கியமான ஹைலைட் என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா, நாட்டில் உள்ள தபால் நிலையங்கள் மூலம் சரக்கு போக்குவரத்தை மேம்படுத்துறது அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல. இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதிகமாக ஆன்லைன் பிஸ்னஸ் தான் எங்கே பார்த்தாலும் போயிட்டுருக்கு. அதிகமாக கொரியர்ஸ் வந்து ரொம்ப போயிட்டுருக்கு. இந்த நெட்வொர்க்கு நம்மளுடைய வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் நெட்வொர்க் வந்து இந்தியா முழுக்க குக்கிராமங்கள் வரைக்கும் வந்து மிக சிறப்பாக இருக்குது. இதை வந்து கண்டிப்பாக இவங்க வந்து இந்திய அரசாங்கம் வந்து சிறப்பாக வந்து யூட்டிலைஸ் பண்ணாங்கன்னா இந்த பொருள் டெலிவரி, பார்சல் டெலிவரி எல்லாம் வந்து அழகாக வந்து நம்ம வந்து இந்தியா வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸை வந்து பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அமேசான், இந்த ஃப்ளிப்கார்ட், அது இது இந்த டெலிவரிலாம் போயிட்டு இருக்குல்ல, இதையெல்லாம் வந்து இந்த போஸ்ட் ஆஃபீஸ் மூலியமாக செஞ்சாங்கன்னா இந்த பொருள் டெலிவரியை வந்து ஈஸியாக வந்து அமையறதுக்கான வாய்ப்பு இருக்குது மக்களே. இதில் வந்து முக்கியமான இதை வந்து நான் ஓரளவுக்கு கவர் பண்ணிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். மேலும் டீட்டெயில்டு ஒரு வீடியோ வந்து நம்ம கூடிய விரைவில் வந்து எல்லா தகவலையும் சேகரிச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து நான் இன்னொரு வீடியோ போடுறேன் இது சம்மந்தமாக மக்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.